முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அரசு ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடரை நடத்தியதில் பெருமிதமும் கௌரவமும் அடைவதாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் விளையாட்டு ஆர்வலர்களின் உற்சாகமான கைத்தட்டல்களுக்கு மத்தியில் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை வெற்றியாளர்களுக்கு கோப்பைகளை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். நவம்பர் 28ஆம் தேதி முதல் நடத்தப்பட்ட இந்த போட்டி புதன்கிழமை இறுதிப் போட்டிக்கு பிறகு ஜெர்மனி பட்டத்தை வென்றதுடன் நிறைவடைந்தது. சாம்பியன் ஜெர்மனி, வெள்ளிப் பதக்கம் வென்ற ஸ்பெயின், வெண்கலப் பதக்கம் வென்ற நமது இந்திய அணி மற்றும் இவ்வளவு சிறந்த உத்வேகத்துடன் போட்டியிட்ட அனைத்து அணிகளையும் வாழ்த்துவதில் தான் மகிழ்ச்சி அடைவதாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அரசு இந்த மதிப்புமிக்க உலகளாவிய நிகழ்வை நடத்தியதில் பெருமிதமும் கௌரவமும் அடைவதாக தெரிவித்துள்ளார். இந்த உலகக்கோப்பையை மறக்க முடியாத வெற்றியாக மாற்றுவதற்கு முழு மனதுடன் ஆதரவளித்த ஒவ்வொரு அணிக்கும் அனைவருக்கும் தனது மனமார்ந்த நன்றிகளை துணை முதலமைச்சர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அரசு ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடரை நடத்தியதில் பெருமிதமும் கௌரவமும் அடைவதாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் விளையாட்டு ஆர்வலர்களின் உற்சாகமான கைத்தட்டல்களுக்கு மத்தியில் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை வெற்றியாளர்களுக்கு கோப்பைகளை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். நவம்பர் 28ஆம் தேதி முதல் நடத்தப்பட்ட இந்த போட்டி புதன்கிழமை இறுதிப் போட்டிக்கு பிறகு ஜெர்மனி பட்டத்தை வென்றதுடன் நிறைவடைந்தது. சாம்பியன் ஜெர்மனி, வெள்ளிப் பதக்கம் வென்ற ஸ்பெயின், வெண்கலப் பதக்கம் வென்ற நமது இந்திய அணி மற்றும் இவ்வளவு சிறந்த உத்வேகத்துடன் போட்டியிட்ட அனைத்து அணிகளையும் வாழ்த்துவதில் தான் மகிழ்ச்சி அடைவதாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அரசு இந்த மதிப்புமிக்க உலகளாவிய நிகழ்வை நடத்தியதில் பெருமிதமும் கௌரவமும் அடைவதாக தெரிவித்துள்ளார். இந்த உலகக்கோப்பையை மறக்க முடியாத வெற்றியாக மாற்றுவதற்கு முழு மனதுடன் ஆதரவளித்த ஒவ்வொரு அணிக்கும் அனைவருக்கும் தனது மனமார்ந்த நன்றிகளை துணை முதலமைச்சர் தெரிவித்துக் கொண்டுள்ளார்.